ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நியூஸ் பேப்பரை ஒரு கட்டு எடுத்து ஊற வச்சுட்டேன். ஆர்வ கோளாறுல கொஞ்சம் ஒரு கப்பு தான் எடுத்து வெந்தயத்தை ஊற வச்சு அதுவும் பொச பொசன்னு வந்துடுச்சு. சரி, இவ்வளோ அரைக்கலாமான்னு யோசனை பண்ணிட்டே போட்டுட்டேன். ஆனால் நான் அதை எடுத்துக்கிட்டேன், பாதி எடுத்துக்கினேன், எடுத்து தனியாக வச்சுட்டேன். அது கொஞ்சம் ஒரு 2-3 கரண்டி எடுத்து அரைச்சதுக்கே இவ்வளோ நல்லா புசு புசு புசுன்னு வந்துடுச்சு. சரி, இது கூட இவ்வளோ தேவையா, பாதி எடுத்து வச்சுட்டு நம்ம மாவு அரைக்க சொல்ல போட்டு இட்லி மாவில் போட்டு கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அரைச்ச வெந்தயத்தை வந்து ஊற வச்ச வெந்தயம் நம்ம இட்லி மாவில் போடுவோம் இல்லையா, எப்படியோ சுத்தமாக இருக்கிறதுனால அதை நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். சரி, ஒரு 2 கை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் போட்டு அரைக்கலாம் அப்படின்னு. எதுக்குன்னு கேட்குறீங்களா? முறம் மொழுவத்துக்கு தான். நான் அதை முதல்ல சொல்லியிருக்கணும். முறம் மொழுவி ஒரு 2-3 வருஷம் ஆகுதுங்க. எனக்கு கொஞ்சம் ஞாபகம் இல்லாத போயிடுச்சு எவ்வளோ குவான்டிட்டின்னு. நீங்கள் போடுறதுந்தான் வந்து ஸ்கூல் படிக்கிற அந்த ஒயிட் பேப்பர் போட்டுக்கோங்க. சும்மா ஒரு ஷீட் போட்டுக்கோங்க. நான் அளவு தெரியாமல் நிறைய போட்டு அப்புறம் எடுத்து போட்டுட்டேன் நான் எல்லாத்தையும். நான் நியூஸ் பேப்பர் போட்டதுனால கலர் கொஞ்சம் கருப்பாக இருந்த மாதிரி இருந்தது. நல்லா மஞ்சள் ஊற வச்ச வெந்தயம் நல்லா அரைச்சிட்டு நல்லா கலந்துக்குங்க. எங்கள் பொண்ணுக்கு ஒரு 10-12 வயசு இருக்கும் அப்போ வாங்கின முறங்க இது. அந்த அம்மா பையனே 10வது படிக்கிறார். அவ்வளோ நாள் வச்சிருக்கேன். இந்த பெரிய பாளையத்தில் வாங்கின நான். அதுல இருந்து விடாமல் இந்த முறத்தை நான் வந்து வச்சுன்னு இருக்கேன். இப்போ எவ்வளோ விதவிதமாக பிளாஸ்டிக் முறங்கள்லாம் வந்திருக்குது. ஆனாலும் நம்ம கூழ் ஊற்ற சொல்ல இந்த மூங்கில் முறத்துல வந்து நல்லா பச்சை பச்சைன்னு மஞ்சள் தடவி குங்குமம் தடவி வேப்பிலையை வச்சுட்டு பொங்க சாதத்துன்னு வெல்லம் போட்டு வைப்போம் பார்த்தீங்களா, அவ்வளோ தெய்வீகமாக இருக்கும். இதில் தாங்க வைக்கணும் எப்பவுமே. நல்லா இழைச்சி நான் எவ்வளோ தேய்ச்சாலும் வந்து கடைசியிலையும் ஒரு 2-3 கை மீந்திச்சுங்க. சரி, யாராவது கேட்டால் கொடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ எங்கள் வீட்டாண்ட வந்து கிராம தேவதை ஸ்ரீ ஆதி மொட்டையம்மன் திருவிழா என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன் பாருங்கள். ரொம்ப விசேஷம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த திருவிழா வரும். நான் வந்து லிங்க் வேணால் போட்டு விடுறேன் பாருங்கள். நல்லா மொட மொட மொடன்னு வந்து முறத்தை வந்து காய வைக்கணும். நைட்டு நல்லா தேய்ச்சிட்டு நான் எடுத்துன்னு போய் பால்கனியில் வந்து வச்சுட்டேங்க. எவ்வளோ தேய்ச்சாலும் அது தான் வந்து பிடிக்குதே தவிர நல்லா இன்னும் திக்காக வரல. சரி, காய வச்சுட்டு இன்னொரு தடவை போடலான்னு தான் பார்த்தேன். ஆனால் முடியல. காலையில் எழுந்து பசங்க வந்து அவங்கக்கிட்ட வந்து சரியாக இருந்தது. பசங்க ரெண்டும் அந்த மரத்தை எடுத்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. பெருங்க நல்லா தட்டினா நல்லா ஸ்டிஃபாக நல்லா இருந்ததுங்க. போதும், இந்த அளவுக்கு போதும், அப்புறமா இன்னொரு தடவை பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு இதோட வெயிலில் திருப்பி நல்லா காயட்டும் வெய் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேங்க. திருவிழாக்காக ரெடி.